ஓ கண்ணால மழைக்கிறைய சம கட்டையா
ஏய்
உன்னால தண்ணி போட்ட வாழ மாட்டையா
சிக்கிட்டு போறாளே புசுரையிலா.
போறாலே புத்துறையிலா.
அழகாடி தாயா மன்மத புயலா உனக்கு எனக்கு இருந்து பொருந்தும் ஒன்னா தீண்டாது.
ஆ
என்ன மைக்கிறிய சமக்கட்டையா உன்னால தண்ணி போட்ட வாழ மாட்டையா இருந்துட்டு போறாளே புத்துரையா அழகாடி தாயா மன்மத புயலா
உனக்கும் எனக்கும் ஆ ஏ எங்கோட்டு நாய் ஏ அங்காளமா ஆடுறா அங்காளமா.
நிறைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டு
அழகிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏ காட்டுரு.
நிறைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டு ஏயா தலை கட்டுறேன் ஆசையில உன்னை பார்த்து எனக்க போது அழுது உன்னை போல ஆம்பளை எல்லாத்துக்கும் உன்னால பார்த்து அழகிய மறந்து உன்னை போல ஆம்பளை எல்லாத்துக்கும் பார்த்து உன்னால பார்த்து அழகிய மறந்து அழகாத அழகாத அழக கொல்லி
கண்ணால மயக்குரிய செம்ம கட்டையா, முன்னால சாத்தி புட்ட வாழ மாட்டையா, சிக்கிட்டு போறாளே புசுரையிலா. அழகாதானே மன்மத புயல உனக்கும் எனக்கும்.
ஏய் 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 தும்ப பூவால மாலை கட்டி போட்டு தும்ப. இப்படி நாட்டியம்
என்னங்க ஓடி வாங்க.
என்ன சொந்தக்காரன் நீ?
பாத்தியா?
என்னடா யாரு?
நம்ம கைவசம் குழந்தைங்க
என்ன ஊராவா
தெரியாதா?
தெரியாதே.
அட்வான்ஸ் கொடுக்க சொன்னதே நீத்தானா?
ஆமாடா.
என்ன ஊரு?
என்ன ஊரு?
உம்மா குமுக்கணும்.
டேய்
டேய் கும்பகோணம்
கும்பகோணம் கும்பகோணம்.
உன் பேர் என்னம்மா?
கல்பனா.
கல்பனா.
ஆம்பளை குரலில் மிமிக்கிரி பண்ணாதுன்னு சொல்லிக்கிறேன்னா இல்லையா? நான் பேர் என்ன?
கல்பனா. தண்ணி வரும். கல்பனா. தண்ணி வரும். கல்பனா.
ஆ, ஓரமாடி கலப்பனா, அவன் கலப்பனா. உன் பேருமா? ஐயோ அம்மா மெட்டில் பழுக்குதும்மா. குழந்தை நல்லா இருக்குதும்மா, மெட்டில் கீழ் பார்க்க. ஐயோ ஐயோ
ஐயோ, ஏங்க?
அம்மா, அதை பார்த்தியா?
ஆமா, எதுக்கு வந்துக்கிறாங்க?
கோடான கோடி மக்கள்
ஏன் வந்தாங்க?
இந்த பணியில யான் வந்து உக்காந்துங்க எடுக்கணும்.
எதுக்கு எதுக்குடா
வீட்டில் படுத்தா கரண்ட் பில்லு அவனு,
ஆ
ஆயிடுன்னு?
இங்க வந்து பட்டுங்க எடுக்கிறதுக்கு பருப்பா.
ஓ,
ஆ, மாடு லோடு மேலே போயிப்பா கழுகு. அம்மா, அயல் நாட்டிலிருந்து இளவரசர் வந்திருக்கிறார்,
என்னங்க?
ஆ
ஆமா, சரி.
இளவரசி அம்மா வந்திருக்கிறார்கள். ஆ, ஆகையால் அதோ பார்த்தாயா?
ஆகையால் யார் இவர்?
சொல்றா சொல்றா.
சொல்றேன் இருறா.
ஏய்
ஏய், ஒரு மன்னர் மதியார்.
எல்லக்கல்லு மேல நாய் உக்காந்து கொண்டு
ஏய் ஏய் எஜமா எஜமா
மாமன்னர், எஜமான், பாடல்.
எஜமான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆடலுடன் பாடல் நீங்க காட்டுறது அப்படியே என் சாமானுக்கு கிளம்பணும்,
நான் காட்டுறது டேய், எது?
எஜமானுக்கு கையும் காலம் கிளம்பணும்.
ஆடல் பாடல் அபிநயம்.
நல்லா காட்டுங்க.
அப்படியா?
ஆட்டத்துல குறை.
யாரவா நாட்டிய மாதர் பெண், ஆனால் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறாளே.
ஓ, நாட்டியம் ஆடுப்போ. ஓஹோ, தொடப்பு கட்டியாலே அடிப்பா, கிட்ட போவாத.
இவள் பாடல் பாடினால் எப்படி இருக்கும்?
எப்படி
ஆ, வான் மேகமே பூமழை தூவுது.
வானகம் பூமழை தூவுது, காதலன் இன்னிசை பாடு.
நான் செஞ்சாக
நான் சென்றாக
ஏண்டா அது என்னடா பாட்டு?
எச்சே போய் போங்க.
ஏன்?
என்ன நாட்டியம் ஆடுறீங்க இந்த இந்த வயசுல?
ஏய் இரு,
ஆ
இந்த வயசுல என்ன ஆடுறீங்க?
நீ ஆடுவியா?
ஆ
ஒரு காலத்துல எங்க ஐயா
டேய், ஒரு காலத்துல எப்படி
யாரு?
எங்க ஐயா சித்திர பூவிழி வாசல்.
எப்படி அப்படி ஆண்டாரு.
ஆகட்டும் ஆகட்டுமா ஆகட்டும்.
அதை விட சிறப்பா அழகா
ஆ, ஏய், இதுக்கு தான் நீ வாயை தந்தாலே நான் லா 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 லா
கொண்ட சேவல் கூவும் நேரம் கட்டி மேல தாளங்க
டும் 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 பி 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 டும் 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 டும்.
கழுத்துல ஏறணும் தாலி அடுத்து அணைக்கிற ஜோடி நினைப்பெல்லாம் வயிற்றுல பாலூருது.
அந்த சேவல் கூவும் நேரம்
கொ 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 கொ
கெட்டி மேல தாளம்
டொ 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 பி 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 டொ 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 டொ.
கழுத்தில ஏறணும் தாலி அடுத்தரு அழைக்கிற ஜோலி நினப்பில வயிற்றில பாலும்
அத நினைச்சு இழைச்சி நீ
இருக்கேன்னு பார்க்கணுமா
நினப்பு தான் உன்னை கெடுக்குது, வயசு தான் சொல்லி கொடுக்குது. கொண்ட சீவல் கூவும் நேரம் கொ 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 மேல தாளம் கேட்கும். டொ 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 பி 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 டொ டொ டொ
கட்டிட்டா கட்டிடமா
உம்மால பிராக்கு டான்ஸ்
கட்டிட்டா
தலடகதா.
உதிராத பத்திப்பா உனக்கு என் மனசு உதிராத பார்க்கணுமா உன்னை பார்க்கணுமா பார்க்கணுமா உன்னை மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி
டேய், எதற்கு தான் இந்த அவசரம்? உன்னை தேவை.
சேவல் கூவும் நேரம்.
ஓ,
வாழ்க வாழ்க வாழ்க.
அண்ணா, நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது, ஆனந்தமாக இருக்கின்றேன்.
அது மட்டுமல்ல, நாம் அனைவரும் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறதே.
ஆராய்ச்சி மணியா என்னவாக இருக்கும்?
என்ன இது?
ஆராய்ச்சி மணியா
ஐயா, உடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது ஐயா.
ஏய் போறாவாய.
மூடுறவாய
ஏய், நீதி தவறாது இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று உரைக்கின்றாயே.
அவனுக்கு
ஆமா ஐயா.
யார் ராணி? யாரு?
டேய் டேய் ஜோடா,
ஏய், நீதி வேண்டும் என்று கேட்கின்றாய். என்ன சொல்ற?
நீதியாவது உங்க அம்மா மூட்டு மாதிரி பேசுற.
டேய் போறாவாய. அவ பேசுறடா.
டேய் யாரா அது? எங்க பார்த்தா போல் தெரிகிறது?
என்ன
யாரு பாரு.
போற
ஐயோ
மாலை வைக்கா போல் கேஸ்
ஏய், இந்த பொண்ணை என்ன இங்க தூக்கியாந்தாமா?
காரணமா தான் தூக்கி அந்த
ஏய், எங்கேயும் போவாத, பயமா இருக்கு எனக்கு.
பயப்படாத நாங்கிறேன்.
ஆ சபாஷ், சீக்கிரம்.
நீ இருப்பா, அவர் இருப்பாரா?
கொலை
நடந்தது என்ன?
கொலை நடந்து விட்டது ஐயா,
கொலையா?
கொலை, மாபெரும் கொலை
கொலை நடந்து விட்டது
கொலை நடந்திருக்கிறது.
நடந்திருக்கிறது.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தன்னடா பாவி.
நமக்கு என்ன அந்த வம்பு?
மன்னா,
பார்க்கலாம்.
என்னடா
நீதி தவறாத நமது ஆட்சியிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறான்.
நமது ஆட்சியிலே யாராக இருக்கும்?
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ் சபாஷ்.
யார்கிட்ட உனக்கு தெரியுமா?
கொலை செய்து யாரு உனக்கு தெரியுமா?
மாலை ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தா
ஏய், கொலை செய்து யாரு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும் அண்ணா.
அப்படி அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுந்தா.
யார் கொலை பண்றவனுக்கா?
ஏய், கொலையை கண்டுபிடிப்பவனுக்கு உண்மையாக சத்தியமாக உறுதியாக
உண்மையாக சத்தியமாக உறுதி. ஆ வா ரைட்.
யாரா
கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டா
தக்க சன்மானம் வழங்கப்படும்.
கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா நீங்கள் தானா?
ஏய் கோச்சார் அவர்களே, நீதிபதி நானேதான்.
நீதி தவறாத நமது ஆட்சியிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்தவன்
ஆட்சியிலே
யாரா?
யாராக இருக்கும்?
சொல்ற. கொலை செய்தது யார்?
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 யாரடா?
யார்?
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 யாரடா?
யார்?
யாரா கொலை செஞ்ச? யாரு கொலை செஞ்ச?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் பழகுதுமா.
யாரா செய்தது?
கொலை செய்தவன் நன்றாக தெரியும் எனக்கு.
நன்றாக தெரியுமா?
ஆம், அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்ததை போன்று.
அவன் எப்படி இருப்பான்? அப்படியா? சொல் பார்க்கலாம். கொலை செய்தவன் யார்?
இந்த மாபெரும் கொலையை
பயப்படாத சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத சொல்லு.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தான் பயமா இருக்குது.
ஏய் சொல்ற,
கொலை செய்தவன் யார் சொல்லு?
எந்த ஊர்ல டைம் வாங்களோ
கொலை செய்தவன் யார் சொல்லு? ஐயோ
பயப்படாத பயப்படாத, தைரியமாயிரு தைரியமாயிரு.
அடகம்னு ரப்பாவி.
கொலை செய்தவன் யார் சொல்லு?
எவனோ கொலை பண்ணா, எவ்வளோ சத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பா. ஆ கொடுக்குறாடி அம்மா. மன்னா, கொலை செய்தது யார்?
என்னடா? யார் யாரா?
யார் கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட போட தருமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யார்?
ஐயா. இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா?
எந்த
ஆமா ஐயா.
யார் இந்த சதிகாரன்?
கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சன் இந்த கருணாகதான் ஐயா.
இல்லை இல்லை இல்லை, கொலைகாரன் நான் அல்ல.
ஐயோ பாடு கொலை மாட்டிக்கணும்.
இவன் ஒரு வேலையில வெட்டி பையன்.
யாரா
என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். கொலைகாரன் நான் அல்ல.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நான் செய்யவில்லை.
நிறுத்து, நான் நிறுத்து.
சபாஷ்.
அம்மா
என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது தவறு இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நாட்டிலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கின்றாயே, இவர் யார்?
எப்பேற்பட்டவர் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று முறைத்திருக்கின்றாயே, கொலகாரன் என்று முறைத்து உடல் நாக்க துண்டித்திருக்கின்றேன்.
அயா
போது நிறுத்துங்கள் அம்மா.
ஏப்பா
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
எர்ரா வேணாம், கிளம்பலாம் நம்ம.
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்ல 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 இல்லை,
இல்லை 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 இல்லை.
இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இவள் யார் என்று எனக்கு தெரியாது.
எங்க
மன்னா, என்னை நம்புங்கள்.
கொலைகாரன் நானல்ல.
மேலே பூமாதேவி, கீழே ஆகவன் சாட்சியாக இந்த பெண்ணை
பையா
மாத்தி மாத்தி பேசுறேன், கையெல்லாம் உதத்துறேன் எனக்கு.
வண்டியில ஒரு கோட்டை இது போல எடுத்து குடிச்சு சரியா போடும்.
ஏன் எனக்கு அந்த பழக்கமே இல்லடா பாவி.
தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழகு.
ஏன் என்ன காப்பாத்துறா காதர்?
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிங்கிறா.
ஓ, மாத்தி மாத்தி சொல்லிட்டா.
தோலை உரிக்க போறானுங்க, வாங்கிக்கணும் போகாத.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னம்மா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமா தேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி,
மாடு கொளுத்தாம ஓலைட்டு இருக்கிறான்.
அமைதி அமைதி.
அமைதி பேசும்.
பட்டப்படி முடித்து விட்டு தாயகை போதுதான் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக.
ஏ
பெரியவர்கள் நாங்க பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
தலை இருக்க வாலாடக்கூடாது.
போது நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தையை. அமைச்சர் அவர்களே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கூறலாம். நீங்கள் ஒரு குருவாக நிற்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து அவனுக்கு தகுந்த தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும்.
மகளே,
அவனுக்கு
அப்படியாகட்டும் மாமா. டே யாரோ டே கூசட்டிய வடங்க.
வந்து தாங்க நிக்கிறாரு கோயம்பு சட்டியா.
ஏய், கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய். ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா,
சொல்றா
எங்கே
இந்த கொலை நடந்த இடம்,
சொல்ற சொல்லிடுவே நீ.
எங்கே?
இந்த கொலை நடந்த இடம்.
அப்படி ஒரு வேளை நீ சொன்னா நீதி கொடுத்துருவானா அவன்?
ஏ கொடுத்துரு.
குடுத்துரு.
எவன் எவன்டா எவன்?
அவன் சொல்லுவானான்னு கேட்க.
ஆ, அப்படி கேளு. ஏய்,
டேய் டேய், இங்க வர. அவர் யார்? அவர் ஒரு மன்னர் என்ற மரியாதை இல்ல.
அவரை ஏன் கேட்க போறான்? அவனை ஏன் நான் கேட்க போறேன் சொல்லு.
அவன் இப்பதான் கேட்டி அவனே.
கலை நன்மணி, கலை நன்மணி.
கொலை கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
எங்கே? பொத்தாமரை குளம். ஆ,
பொற்றாமரை குளம்.
டேய்,
பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
நம் நாட்டிற்கும் தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
எதனா
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
வருவார்கள்.
உண்மை
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
மன்னா, இது மறுக்கப்படாத உண்மை.
என்னடா
இது
உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தேன், இதற்கு யாரா சாட்சி?
தான்
சாட்சி யார் சாட்சி?
இதற்கு சாட்சியா?
சாட்சியா?
கண்ணால் பார்த்த சாட்சி.
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியா?
சாட்சியா
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஆமா.
யாரா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
நீதி தேவனின் அரசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது
அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போ மனிதர்களாலி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
யாரு
மன்னா, நாங்களா சதிக்காரர்கள்?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
மன்னா, நாங்களா சதிக்காரர்கள்?
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
அதிகாரம்
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்.
மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
என்ன உண்மைதான். யார் சாட்சி?
சொல்றாடே.
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த முருக பெருமான் தான் சாட்சி. அந்த முருக பெருமான் தான் சாட்சி.
ஏய், வாய முறை காட்சிக்கலாத பையா.
டேய், என்னடா சொன்னாவன்?
என்னங்கிற காது கேட்கலையாடா உனக்கு?
இந்த விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்க
அந்த முருகப்பெருமான் அந்த அந்த கடவுள் தான் சாட்சியா?
கடவுள் சாட்சின்னு சொல்கிறானா? டேய்,
அந்த கல்லாக இருக்கும்
அந்த கோமனை தாண்டி வந்து சொல்றோம் சாட்சி. நானே கொலைகாரன், நானே ஒப்புக்கொள்கிறேன்.
ஒரு ஏழை அவன் சொல்றான், அதை கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்க.
மன்னா
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
குட்ரா வருவான்.
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தா
ம்,
வந்தால்
ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
ஆமாடா, அனைவரும் மாட்டிக்கொள்வார்கள்.
அவன் ஏய்,
வர்றா.
கல்லாக இருக்கும் கடவுள் சாட்சி கிடையாது, உன் கண்ணால் பார்த்த சாட்சி.
சாட்சி வேண்டும்.
சாட்சி வேண்டும்.
கேள்றா நல்லா.
ஏய்,
யார் கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார் யார்?
இதோ பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார் ரகன்?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா.
உன் தங்கச்சியா?
என் தங்கச்சி ஐயா.
சூத்தியா?
என் தங்கை எப்படி செல்லமா வளர்த்து தெரியுமா? படுபாவி அந்த தடிய என் தங்கையின் வாழ்க்கையை அழித்து விட்டான் ஐயா.
Shut up your mouth.
உனது பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டலா?
டேய் சுந்தர்ரா.
கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா?
ஆனால் ஒன்னு ஐயா, அந்த படுபாவியோடு உடனடியா ஒருத்தர் இருந்தானா, கொலை செய்ததை விட துணையாக இருந்தவன் மட்டும் என் கரத்தில் கிடைத்தால் இப்போதே அவனை மென்னிடுவையா, மென்னிடுவையா.
என்ன? அவள் யார் உனக்கு?
என் தங்கச்சி ஐயா.
அவளா உனக்கு தங்கை? அவளுக்கோ நீ அண்ணன்.
ஐயா,
இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு செல்லாது, ஏற்கவே ஏற்காது.
என்னது, இந்த தங்கைக்காக அண்ணன் குரல் சாட்சி செல்லாதா?
என்ற கண்ணு அழகுற கண்ணு, என்ற கண்ணு பார்த்த
ஐயா கொலைய பார்த்தையா
தென்னங்கோலியா பணங்கோலியாடா ராஜா. வட கண்ணு, இந்த பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமடா நான்.
ஐயா,
என்ற வாயில பீ வராதுடா,
ஏய், பொய் வராது.
நீங்க நாட்டாமனா இவர் யார் ஐயா?
அவர் காட்டாமடா.
ஏய்,
ஐயா
அழாதுரா செல்லம். ஒன்றரை கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா என்னடா இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற. அழாதுற கண்ணு, உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா.
ஐயா,
அழாதுற கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லம்?
இது இறந்த பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னப்பா வேணாம்.
அண்ணனா
ரொம்ப அழுத ஆட்டோ டோக்கு வரண்டா கண்ணு.
அண்ணனா ஓனையா.
அழாதுற கண்ணு, ஒன்றரை தங்கச்சி என்னப்பா பண்ண கம்னரா போட்ட கேட்டுக்கிட்டு தானே இருக்கிற. நீதி நீதிடா, நேர்மை நேர்மடா, தர்ம தர்மடா.
நியாயம்டா.
என்றாடு உன்ற கையில மேயாதுடா, என்ற கையில பிளாட்டு போட்டு வித்துட்டுடா. வடக்கண் வடக்கண் அழாதடா மணி பாசுவாயா, எதுக்குடா அழற? என்னடா எது கிடக்குற?
என் தங்கச்சி பாருங்க ஐயா.
என்ற கோமன குட்டி அழாதடா
ஐயா,
உன்ற கண்ணுல தண்ணி வரல.
ராஜா, இறந்து கிடக்கிறது யாரா அப்ப?
இதை இறந்த பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னப்பா வேணும்.
ஆமா ஐயா. அண்ணனா ஓனையா.
அண்ணனாடா அழாதடா கண்ணு, இறந்து கிடக்கிறதுக்கு. அவன் ஒரு மென்டல்டா, உன்னை நான் மென்டல் ஆக்காத விட மாட்டேன் கண்ணு.
ஐயா,
அழாதடா செல்ல, பாய்ச்சி குடிக்கிறியா செல்லா? அழாதடா கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லா?
இதை இறந்த பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு என்னப்பா வேணும்?
அண்ணனா ஓனையா.
அழாதடா கண்ணு, இறந்து கிடக்கிறது யாரா செல்லா?
ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நீ என்னப்பா வேணும்?
அண்ணனா ஓனையா.
அண்ணனப்பா.
ஐயா,
அழாதர கண்ணு, இறந்து கிடக்கிறது.
எனக்கு பைத்தியமே பிடிக்கும்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல, இவன் என் தங்கச்சி நான் அண்ணனும் கிடையாது. எனக்கு நீதி.
அவன் தான் வானான்ட்டு போறான், ஏன் அவனை கூப்பிடுறான்?
பிணத்தை கொண்டு வந்து ஏண்டா பிணத்தை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் போட யாரா தூக்கி போவாங்க? யார் தூக்கி போவாங்க? போடாங்க.
சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.
ஏய், அவளை உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமா ஐயா, ஆமா ஐயா,
இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி ஏற்கவே ஏற்காது.
ஆ
சாட்சி இல்லா வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டு குதவாது.
சங்கீதம்
பிணத்தை எடுத்து நட.
ஐயா,
நீதி வழங்க முடியாது.
என்ன தூக்குடா, தூக்குடா, தூக்கு பிணத்தை.
தூக்குடா பணத்தை.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி கிடைக்கும், நேர்மை கிடைக்கும் என்று இந்த அரண்மனை கொண்டு வந்தேன் ஐயா. இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட ஒரு நீதியை வழங்கி விட்டீர்களே ஐயா. நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர்? உங்களுக்கு முன்பு எப்படிப்பட்ட மா மன்னர் எல்லாம் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள்.
உண்மை.
ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனே தேர்கழித்துக் கொண்டார மனித சோழன்.
சோழன் சைலன்ஸ்.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெடுத்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையே பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் கருணாகம் என்று நான் பலமுறை எடுத்து கூறியோ இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
முர்ரா வாயா. செல்லாது செல்லாது
என் தங்கைக்காக இந்த ஏழை அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதுடா.
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை நான் செல்லமா வளர்த்தையா. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் வயிறிருந்து சாபத்தை தரையா, என் வயிறிருந்து சாபத்தை தரேன்.
சாபமா
என்ன?
சாபமா?
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்ற நாட்டை இழந்து,
ஆ
ஆ
உன் நாட்டு மக்களை இழந்து,
ஆ
ஆ ஓ
பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவி இழந்து
ஆ
ஓ
நடு வீதிக்கு அனாதையாக வருவான். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த
ஏய்,
ஏய், தூக்குடா பிணத்தை, தூக்குடா பிணத்தை.
சாபம்.
அமைச்சரே, என்ன சொன்னாம
ஒரு ஏழை கொடுக்க சாபம்
உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
எனக்கா பலிக்கும்?
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும் போது கவலையே கிடையாது.
உனக்கு என்ன கவலை?
அவை களையட்டும்.
சபை கலையலாட்டம்.
அட.